ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். K R studio and K R T V network உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், குறிப்பாகவே கிழக்கு மாகாணத்திலே எங்கும் இல்லாத அளவுக்கு அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட ஒரு ஸ்டூடியோ செட்டப் தான் எங்களுடைய K R T V network and studio. இங்கு வந்து சகல விதமான வீடியோ கேமராவில இருந்து ட்ரோன் கேமராவில இருந்து சகல தொழில்நுட்பங்களை நாங்கள் அதிநவீன தொழில்நுட்பங்களான சாதனங்களை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். குறிப்பாக உங்களோட பிரதேசங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், விளையாட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அதுபோன்று வர்த்தக விளம்பரங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் துல்லியமாக உங்களுக்கு தேவையான குவாலிட்டியில் அதுக்கு ஏற்ற கேமரா சாதனங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சேவையினை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம் K R T V network and studio நிறுவனத்தினர். குறிப்பாக வந்து இன்றைக்கு எங்களுடைய இந்த ஸ்டூடியோ எப்படி இருக்குது, என்னென்ன கேமராக்கள்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எங்களோட ஒரு ரிவ்யூ ஒன்று தான் இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தரப்போகிறோம். சரி வாங்க எங்களுடைய ஸ்டூடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம், நாங்கள் எப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் வழங்குறோம், அதுபோல் என்னென்ன வசதிகள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத வாங்க எங்களுடைய ஸ்டூடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
கிழக்கு மாகாணத்தில் முதன் முறையாக அதி உயர் நவீன தொழில்நுட்ப சாதனங்களை கொண்டு ஊடகத்துறையில் புதிய பரிணாமத்தின் அடையாளமாக திகழ்கிறது K R T V network and K R studio. ஒரே நேரத்தில் எட்டு கமராக்களை பயன்படுத்தி ஃபோர் கே தரத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடிய வசதிகளுடன் drone video, social media live, photography, video editing போன்ற பல்வேறு சேவைகளையும் எமது K R T V network and K R studio நிறுவனத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு அல்லது ஒளிப்பதிவு செய்து கொள்ளக்கூடிய குளிரூட்டப்பட்ட கலையகம் மற்றும் ஒளிப்பதிவு செய்யக்கூடிய கேமரா உள்ளிட்ட தொழில்நுட்ப சாதனங்களையும் வாடகைக்கும் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களது வர்த்தக விளம்பரங்கள், விளையாட்டு நிகழ்வுகள், கலை நிகழ்வுகள், திருமணம் மற்றும் பிறந்தநாள் நிகழ்வுகள் போன்றவற்றை நேரடி ஒளிபரப்பு மற்றும் ஒளிப்பதிவு செய்து கொள்வதற்கு அழையுங்கள் K R T V network and K R studio, பிரதான வீதி, காத்தான்குடி. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஆறு ஏழு ஆறு ஏழு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.